நாட்களை நகர்த்துகின்றனர். மூன்று போகத்திலும் விவசாயம் செய்து நாட்டின் பசியை போக்குவதற்கு பாடுபடும் இவர்களின் தாகத்தை தணிப்பதற்கு சுத்தமான குடிநீர் இல்லை. இந்த மக்களை தேடி கம்மெத்த சென்றது.
கம்மெத்த நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் நலன்.
வணக்கம். இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
டாக்டர் ஜகத் விக்ரமரத்ன புதிய சபாநாயகராக தெரிவு.
සමාදර්ශී පාර්ලිමේන්තුවක් බවට පත් කිරීමට ඔබ සියලු දෙනාගේම සහයෝගය මම ඉල්ලා සිටිනවා.
இரண்டு கட்சிகளின் தேசிய பட்டியல் உறுப்பினர்கள் நால்வர் பாராளுமன்ற உறுப்பினர்களாக சத்திய பிரமாணம். நிலையான பொருளாதார வளர்ச்சிக்காக அரசாங்கத்தின் திட்டங்களுக்கு தொடர்ந்தும் ஆதரவு. ஜனாதிபதியை சந்தித்து இந்திய குடியரசுத் தலைவர் உறுதி. செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்காத ஆயிரத்து நாற்பது வேட்பாளர்களுக்கு எதிராக தேர்தல் ஆணைக்குழுவினால் போலீசாருக்கு அறிக்கை. நூற்றுக்கு பதினோரு வீதமாக மின்சார கட்டணத்தை குறைக்க முடியும், பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவிப்பு.
இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்வன விரிவான செய்திகள். புதிய சபாநாயகராக பொலனறுவை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ஜகத் விக்ரமரத்ன தெரிவு செய்யப்பட்டுள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ஜகத் விக்ரமரத்னவின் பெயரை பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய முன்மொழிய சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க அதனை வழிமொழிந்தார். முன்னாள் சபாநாயகர் அசோக் ரன்வலவின் ராஜினாமா கடிதம் பாராளுமன்றத்தின் பொதுச் செயலாளரினால் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதை அடுத்து புதிய சபாநாயகரை தெரிவு செய்வதற்கான அறிவிப்பு பிரதி சபாநாயகரினால் அறிவிக்கப்பட்டது.
To elect the Speaker, I request that a name of a member of Parliament be proposed.
Honorable Idampitiya Gedara Wanigasuriya Mudiyanselage Jagath Vikrama, Wickramaratne, Member of Parliament, for the office of Speaker of the tenth Parliament.
Could somebody second this proposal?
ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි, දසවැනි පාර්ලිමේන්තුවේ කතානායක ධූරය සඳහා ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී ඉඩම්පිටියේ ගෙදර වනිගසූරිය මුදියන්සේලාගේ ජගත් වික්‍රමරත්න මැතිතුමා සුදුසු යැයි ගරු අග්‍රාමාත්‍යතුමා විසින් කරන ලද යෝජනාව මම ස්ථිර කරමි.
Any other names, please? As no other, the Honorable newly elected Speaker shall now take the chair.
ගරු මන්ත්‍රීවරුනි, මෙම උත්තරීතර සභාවේ
இந்த உயரிய சபையில் சபாநாயகராக தெரிவு செய்தமைக்காக எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
සම්බන්ධව ඔබ සැමට මාගේ ස්තුතිය මෙම අවස්ථාවේදී පිරිනමනවා.
කාලයක් තිස්සේ ලැබපු දේශපාලන
பல வருடங்களாக அரசியலில் பெற்ற அனுபவத்தினூடாக உங்களின் மாவட்டத்தில் அரசியல் செயற்பாடுகளுக்காக முன்னின்ற ஒருவர் என்ற வகையில் நாம் அதனை நன்றாக அறிந்துள்ளோம். அதனால் இந்த பதவிக்கு நீங்கள் பொருத்தமானவர் என நாங்கள் நம்புகின்றோம். இந்த பாராளுமன்றத்தில் நீங்கள் மக்கள் எதிர்பார்க்கின்ற பாராளுமன்றத்தையும் இந்த அரசாங்கத்தின் மாதிரியையும் முன்வைத்துள்ளோம். அந்த மாதிரியூடாக நீங்கள் வேலை செய்வீர்கள் என்ற பாரிய நம்பிக்கை எமக்குள்ளது. நீங்கள் இந்த விடயங்களை நடாத்தி செல்வீர்கள் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் ஒருமுறை உங்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
නායකතුමනි, ඔබේ පත්වීම පිළිබඳ මම ඔබට සුබ පතනවා. බොහොම ස්තුතියි.
ව්‍යවස්ථාදායකය තුළින් වඩාත් පරිණත
அரசியலமைப்பினூடாக மக்களுக்கு சிறந்த சேவையை செய்ய வேண்டிய தருணத்தில் நீங்கள் ஆற்ற வேண்டிய பல விடயங்கள் உள்ளன. முதலாவதாக இந்த பாராளுமன்றத்திற்குள் உள்ள அனைத்து உறுப்பினர்களையும் சமமாக எண்ணி அந்த அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் வெளிப்படுத்துகின்ற கருத்துக்கள் விடயங்களுக்கு இடத்தினை வழங்கி அதனூடாக ஜனநாயகத்தை நிலைநாட்டுவீர்கள் என நான் நினைக்கின்றேன். இந்த வேளையில் நீங்கள் சபாநாயகராக தெரிவு செய்யப்பட்டமைக்காக எமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதேபோன்று முன்னாள் சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வருவதற்கு எங்களுக்கு நேர்ந்தது. மீண்டும் ஒருமுறை இதேபோன்று செயற்பாடு பாராளுமன்றத்துக்குள் நடைபெறுவதற்கான சந்தர்ப்பம் இருக்கக்கூடாது என நான் பிரார்த்திக்கின்றேன். உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள்.
ඔබතුමාට සුබ පැතුම්.
අප රට ජනතාවගේ අභිලාෂයන්
எமது நாட்டு மக்களின் எதிர்பார்ப்பினையும் விருப்பத்தினையும் நிறைவேற்றுவதற்காக உள்ள இந்த பொறுப்புள்ள உயரிய சபையில் பலமிக்க அரசியலமைப்பினை உருவாக்கும் பாராளுமன்றம் மிகவும் உயர்ந்தது என நாம் அனைவரும் அறிந்துள்ளோம். சபாநாயகர் என்ற வகையில் நான் இங்குள்ள உறுப்பினர்களிடம் ஒரு வாக்குறுதியை வழங்குவதற்கு விரும்புகின்றேன். இந்த உயரிய சபையில் பதவியில் இருக்கும் வரையில் மக்கள் பிரதிநிதியாக உங்கள் அனைவரினதும் உரிமையை பாதுகாப்பதற்கு என்னால் இயன்றளவு நடவடிக்கை எடுப்பேன் என உறுதியளிக்கின்றேன். மீண்டும் ஒருமுறை அனைவருக்கும் நன்றி தெரிவித்தவனாக இந்த பாராளுமன்றத்தில் இனம், மதம், மொழி பாகுபாடின்றி நாட்டின் சிறந்தவற்றிற்காகவும் மக்களின் எதிர்பார்ப்பினை பூர்த்தி செய்வதற்காகவும் சிறந்ததொரு பாராளுமன்றத்தை அமைப்பதற்காக உங்கள் அனைவரிடமும் ஒத்துழைப்பை கோருகின்றேன்.
සහයෝගය මම නැවතත් ඉල්ලා සිටිනවා.
தேசிய பட்டியல் மூலம் தெரிவு செய்யப்பட்ட புதிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் நால்வரும் இன்று காலை சத்திய பிரமாணம் செய்தனர். பிரதி சபாநாயகர் டாக்டர் முகமது ரிஸ்விக்கு முன்பாக இவர்கள் சத்திய பிரமாணம் செய்தனர்.
இன்றைய பாராளுமன்ற அமர்வில் ஆரம்பத்தில் புதிய ஜனநாயக முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினராக ஜனாதிபதி சட்டத்தரணி ஃபைசர் முஸ்தபா சத்தியப்பிரமாணம் செய்தார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்களாக மனோ கணேசன், சட்டத்தரணி சுஜீவ சேனசிங்க, முத்து முகமது ஆகியோர் சத்தியப்பிரமாணம் செய்தனர்.
இலங்கையின் அர்ப்பணிப்புக்குள்ளாக தனி அரசொன்றை.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இந்தியாவிற்கான விஜயத்தின் மூன்றாவது நாள் இன்றாகும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று காலை பீகாருக்கு விஜயம் செய்தார். புத்த கயாவினை வழிபடுவதற்காக ஜனாதிபதி அங்கு சென்றிருந்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயகவிற்கும் இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிற்கும் இடையிலான சந்திப்பொன்று நேற்று இரவு இடம்பெற்றது. ராஷ்டிரபதி பவனில் நடைபெற்ற இந்த சந்திப்பில் இரு நாடுகளின் ராஜதந்திரிகள் பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது இந்தியா இலங்கைக்கு இடையிலான நீண்டகால நட்புறவை வலுப்படுத்துவது, பிராந்திய பாதுகாப்பை வலுப்படுத்துவது குறித்து கருத்து பரிமாற்றம் செய்யப்பட்டது.
Sri Lanka के राष्ट्रपति महामहिम अनुर कुमार
இந்தியாவில் அண்டை நாடு கொள்கை சாகர் தொலைநோக்கு பார்வையில் இலங்கை ஒரு முக்கிய அங்கமாகும். நெருக்கமான நம்பகமான பங்காளியாக நிலையான பொருளாதார அபிவிருத்திக்காக இலங்கை அரசாங்கத்தின் முயற்சிகளுக்கு இந்தியா தொடர்ந்து ஆதரவளித்து வருகின்றது. இன்று ஏற்றுக்கொள்ளப்பட்ட உடன்படிக்கை இருதரப்பு உறவுகளை முன்னேற்றுவதற்கு இரு நாடுகளினதும் அர்ப்பணிப்பை பிரதிபலிக்கின்றது. இலங்கையின் பொருளாதார மீட்சி ஸ்திரத்தன்மைக்கு இந்தியாவின் முதலீட்டு தலைமைத்துவ செயற்பாடுகள் பங்களிக்கும் என நான் நம்புகின்றேன். இரு நாட்டு மக்களின் அமைதி செழுமைக்காக இருதரப்பு உறவுகளை முன்னேற்றுவதற்கான புதிய அணுகுமுறையாக இந்த பயணம் அமைந்துள்ளது. மேலும் கடல்சார் பாதுகாப்பு நலன்களை முன்னேற்றுவதற்காக இலங்கையுடன் தொடர்ந்து நெருக்கமாக பணியாற்றுவோம் என உறுதியளிக்கின்றேன்.
भारत और श्रीलंका के बीच घनिष्ठ मित्रता और सहयोग के लिए अपनी शुभकामनाएं व्यक्त।
கலந்துரையாடலின் பின்னர் இந்திய ஜனாதிபதியின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் அவரது குழுவினர் இரவு நேர விருந்து உபசாரத்தில் கலந்து கொண்டனர். இந்திய விஜயத்தை டெல்லியில் நிறைவு செய்து இன்று பிற்பகல் ஜனாதிபதி நாடு திரும்ப உள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
குளிர்காலம் ஆரம்பமாகியுள்ள நிலையில் கசகஸ்தானில் இருந்து சுற்றுலா பயணிகளை ஏற்றிய முதலாவது விமானம் இலங்கையை நேற்று வந்தடைந்தது. கசகஸ்தானின் அல்மாட்டா சர்வதேச விமான நிலையத்திலிருந்து கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை நேற்று மாலை ஆறு மணியளவில் விமானம் வந்தடைந்தது. கசகஸ்தானின் தேசிய விமான நிறுவனமான அல் அஸ்தானா ஏர்லைன்ஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான கே சி நூற்றி அறுபத்தி ஏழு என்ற விமானத்தினூடாக நூற்றி ஐம்பது பயணிகள் எட்டு பணியாளர்களுடன் வருகை தந்துள்ளனர். இதன்போது கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் பயணிகளுக்கு அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இன்று முதல் வாரத்தின் நான்கு நாட்கள் கசகஸ்தானில் இருந்து விமான சேவை இலங்கைக்கு முன்னெடுக்கப்படவுள்ளது. டிசம்பர் மாதத்தில் முதல் பத்து நாட்களில் எழுபதாயிரம் சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர். டிசம்பர் மாத இறுதிக்குள் சுமார் இரண்டரை லட்சம் சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தருவார்கள் என எதிர்பார்ப்பதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் புத்திக பராக்கிரமசிங்க தெரிவித்தார். இந்தியா, ரஷ்யா, பிரித்தானியா, பிரான்ஸ், ஜெர்மனி ஆகிய நாடுகளில் இருந்து பெரும்பாலான சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர். இந்த வருடத்தில் சுமார் ஒன்று தசம் ஒன்பது பில்லியன் சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. வருட இறுதிக்குள் இரண்டு தசம் இரண்டு மில்லியன் சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தருவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதாக புத்திக பராக்கிரமசிங்க தெரிவித்துள்ளார்.
தம்ரோ வருட இறுதி சேல். நீண்ட காலம் உபயோகிக்கக்கூடிய சுகமான ஹை ரெசிலியன்ஸ் ஃபோம் உபயோகித்துள்ள தம்ரோ பிரீமியம் சோஃபாக்களுக்காக விசேட கழிவு. இனோவெக்ஸிடமிருந்து வீட்டுக்கு தேவையான மின் உபகரணங்கள் இணையற்ற உத்தரவாதத்துடன் தம்ரோ காட்சியர்கள் மற்றும் நாடு முழுவதும் உள்ள இனோவெக்ஸ் விற்பனை முகவரிடமிருந்து.
செய்திகள் தொடர்கின்றன. பாராளுமன்ற தேர்தலுடன் தொடர்புடைய செலவு அறிக்கையினை கையளிக்காத வேட்பாளர்கள் உள்ளிட்ட ஆயிரத்தி நாற்பது பேருக்கு எதிராக அடுத்த கட்ட சட்ட நடவடிக்கையினை மேற்கொள்வதற்கு தேர்தல் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. குறித்த தரப்பினர் தொடர்பான விடயங்களை போலீசாருக்கு சமர்ப்பிக்க உள்ளதாக ஆணைக்குழுவினுடைய தவிசாளர் ஆர் எம் ஏ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
இவர்களில் தொள்ளாயிரத்துக்கும் அதிகமான வேட்பாளர்கள் சில கட்சிகள் மற்றும் தேசிய பட்டியல் உறுப்பினர்களும் அடங்குகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுடன் தொடர்புடைய செலவு அறிக்கையை கையளிப்பதற்கான கால அவகாசம் கடந்த ஆறாம் தேதி நள்ளிரவுடன் நிறைவடைந்தது. குறித்த அறிக்கை கையளிக்கப்படாமை தொடர்பில் ஏதேனும் வேட்பாளருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்படுமாயின் அந்த வேட்பாளருக்கு மாகாண சபை அல்லது உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான இயலுமை இல்லாமல் போகும் என தேர்தல் ஆணைக்குழுவின் தவிசாளர் ஆர் எம் எல் ரத்நாயக்க தெரிவித்தார். இதனிடையே ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய செலவு அறிக்கையை கையளிக்காத ஏழு வேட்பாளர்களுக்கு எதிராக தற்போது நீதிமன்ற நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தவிசாளர் குறிப்பிட்டார். இது தொடர்பில் பெப்ரல் அமைப்பினர் கருத்து தெரிவித்தனர்.
පැතිකඩයන් තුනක් ඔස්සේ මේ සම්බන්ධයෙන් අධිකරණ ක්‍රියාමාර්ග ගැනීමේ හැකියාව තිබෙනවා.
மூன்று சந்தர்ப்பங்களில் நீதிமன்ற நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கான இயலுமையுள்ளது.
ඒ අනුව යම් අපේක්ෂකයෙක් තේරීපත් වුණත් ඔහු මේ වැරදි තිබෙනවා දක්වලා තියෙනවා නම්
அதற்கமைய ஒரு வேட்பாளர் தெரிவு செய்யப்பட்டாலும் இந்த மூன்று சந்தர்ப்பங்களிலும் அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முடியும்.
වීම, වැරදි තොරතුරු මේ වාර්තාවල ඇතුළත් කිරීම, ඒ වගේම වියදම් සීමාව ඉක්මවා වියදම් කිරීම, ඒ මධ්‍යස්ථාන හෝ ඇය මුදල් ලබා ගන්න හැකි ආයතනයකින් මුදල් ලබා ගැනීම, මේ ඕනෑම කාරණයක් සම්බන්ධයෙන් අධිකරණ විභාග හරහා ඒ අපේ තත්ත්වය අහෝසි වෙන පාර්ලිමේන්තු මන්ත්‍රීත්වය අහෝසි වෙන්නත් පුළුවන්.
நியமித்த தினத்தில் அறிக்கை சமர்ப்பிக்கப்படாமை, பிழையான தகவல்களை உள்ளடக்குதல், அதேபோன்று செலவழிக்கக்கூடிய தொகையை விட அதிகமாக செலவு செய்தல், அதேபோன்று ஏதேனும் ஒரு நிறுவனத்திடமிருந்து நிதியை பெற்று செலவு செய்தல் உள்ளிட்ட காரணிகளை ஆராய்ந்து நீதிமன்றத்தில் சமர்ப்பித்து சட்ட நடவடிக்கையை முன்னெடுக்க முடியும். அதனால் குறித்த நபரின் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை இழக்க நேரிடும்.
ඒ වගේම කාලයක් ලෙස ලියාපදිංචි වෙන්න ඒ වගේම කාලයක් ඉදිරි මැතිවරණ
அத்துடன் எதிர்வரும் மூன்று வருடங்களுக்கு வேட்பாளராக போட்டியிடாத வகையில் செயல்படுத்தப்படுவதுடன் ஒரு லட்சம் ரூபாய் பணத்தினை செலுத்த வேண்டிய நிலை நேரிடும். உங்களுக்கு தெரியும், எதிர்வரும் நாட்களில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல், மாகாண சபை தேர்தலை நடாத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
ලබන්න ඒ වගේම ලක්ෂයක
யாரேனும் ஒருவர் குறித்த அறிக்கையை சமர்ப்பிக்க தவறினால் செலவழிக்கக்கூடிய தொகையை விட அதிகமாக செலவு செய்தால் அவரை தேர்தலில் போட்டியிட தகுதியற்றவர் என தடை செய்ய முடியும்.
වියදම් වහාම යම් අපේ
ஏனெனில் அடுத்த வருடத்தில் இரண்டு தேர்தல்கள் நடைபெறவுள்ளன. பெப்ரல் அமைப்பு என்ற வகையில் அறிக்கையை சமர்ப்பிக்காதவர்கள் தொடர்பில் ஆராய்ந்து விவரங்களை சேகரிக்க உள்ளோம்.
ඒ වගේම පැෆල් සංවිධානය හැටියට මේ වාර්තා අධ්‍යයනය කළා සිවිල් සංවිධාන හැටියට අපිට ගත හැකි ක්‍රියාමාර්ග පිළිබඳව අපි සලකා බලනවා.
தற்போதைய நிலைமைகளின் அடிப்படையில் பதினோரு வீதத்தினால் மின் கட்டணத்தை குறைக்க முடியும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
மின் உற்பத்திக்காக பயன்படுத்தப்படும் எரிபொருளின் விலையினையும் மேலும் குறைக்க முடியும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவினால் தயாரிக்கப்பட்டுள்ள மாற்று யோசனையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மின்கட்டண திருத்தம் தொடர்பில் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவினால் தயாரிக்கப்பட்டுள்ள மாற்று யோசனைகள் குறித்த பொதுமக்களின் கருத்துக்களை கேட்டறியும் நடவடிக்கை இன்று முதல் ஆரம்பிக்கப்படவுள்ளது. இலங்கை மின்சார சபையினால் சமர்ப்பிக்கப்பட்ட மின்கட்டண திருத்த யோசனை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தினால் மின்னுற்பத்திக்காக வழங்கப்படும் எரிபொருளுக்கான விலை தொடர்பான அறிக்கை உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் ஆராய்ந்த பின்னரே குறித்த மாற்று யோசனை தயாரிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி எட்டாம் தேதி வரை எழுத்து மூலமான கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட உள்ளதுடன் மாகாண மட்டத்தில் ஒன்பது அமர்வுகள் மூலம் வாய்மொழி மூல கருத்துக்கள் பெறப்பட உள்ளதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. குறித்த முன்மொழிவு தொடர்பான எழுத்துப்பூர்வ யோசனைகளை info at P U C S L dot G O V dot L K என்ற மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்ப முடியும். அல்லது பூஜ்ஜியம் ஏழு ஆறு நான்கு இரண்டு ஏழு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று பூஜ்ஜியம் என்ற வாட்ஸ்அப் இலக்கத்தின் ஊடாகவும் பொதுமக்கள் தமது யோசனைகளை முன்வைக்க முடியும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவுக்கு தபால் மூலமாகவும் முன்மொழிவுகளை சமர்ப்பிக்க முடியும். எவ்வாறாயினும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் ஆறு மாதங்களுக்கான தற்போதுள்ள மின் கட்டணத்தை மாற்றமின்றி நடைமுறைப்படுத்துமாறு மின்சார சபை தற்போது முன்மொழிந்துள்ளது.
நாட்டின் பல பகுதிகளிலும் இன்றும் மழையுடன் கூடிய பெய்யும் சாத்தியம் உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய வடக்கு, கிழக்கு, வடமத்திய, உவா, மத்திய, வடமேல் மாகாணங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழைவீழ்ச்சி பதிவாகும் சாத்தியம் உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதனிடையே நாட்டின் முப்பத்தி ஒரு பிரதான நீர்த்தேக்கங்கள் தற்போது வான் பாய்கின்றன. அனுராதபுரம், அம்பாறை, பதுளை, ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களின் பிரதான நீர்த்தேக்கங்கள் இவ்வாறு வான் பாய்வதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டின் நீர்த்தேக்கங்களின் மொத்த நீர் கொள்வனவு எண்பது தசம் இரண்டு வீதம் வரை அதிகரித்துள்ளது. இதனிடையே பலத்த மழை காரணமாக நான்கு மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள மண்சரிவு அபாய எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. பதுளை, கண்டி, குருநாகல், மாத்தளை மாவட்டங்களுக்கே இவ்வாறு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
இதனிடையே கடந்த சில நாட்களாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் பெய்த கடும் மழையினாலும் நீரேந்து பகுதிகளிலிருந்து வெளியேறி வரும் நீரினாலும் மக்கள் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருகின்றனர். நீரேந்தும் பகுதிகளில் இருந்து வெளியேறும் நீரினால் கிரான் பிரதேச இலக பிரிவுக்குட்பட்ட கிரான் குடும்பிமலை பிரதான வீதியில் உள்ள பாலத்தின் ஊடாக வெள்ளம் நிறைந்துள்ளது. இதனால் குறித்த பகுதியில் உள்ள மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு போரதீவுப்பற்று வெள்ளாவெளி பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட மூங்கிலாறு வீதி மழையுடனான வானிலையினால் சேதமடைந்துள்ளது. குறித்த வீதியினை புனரமைத்து தருமாறு மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
மட்டக்களப்பு போரதீவு பற்று வெள்ளாவெளி பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட மூங்கிலாறு வீதியினை நாளாந்தம் ஆயிரக்கணக்கான மக்கள் பயன்படுத்தி வருகின்றனர். ஆணைக்கட்டிய வழி, நெடியவட்டை, சின்னவத்தை, மலையர்கட்டு கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் சுமார் இரண்டு தசம் ஐந்து கிலோமீட்டர் கொண்ட குறித்த வீதியினை பயன்படுத்துகின்றனர். அண்மையில் பெய்த பலத்த மழையினால் இந்த வீதியின் பல இடங்கள் சேதமடைந்துள்ளதுடன் குறித்த வீதியினூடாக போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டுள்ளமையினால் நாற்பது கிலோமீட்டர் தூரம் மாற்று வழியினை மக்கள் பயன்படுத்துகின்றனர். இந்த பிரதேச மக்களின் பிரதான ஜீவனோபாய தொழிலாக விவசாயம், கால்நடை வளர்ப்பு காணப்படுகின்ற நிலையில் மூங்கிலாறு வீதியினை நிரந்தரமாக செப்பனிட்டு தருமாறு பிரதேச மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
ரோட்டு கிடக்கிற கடைக்கு எங்களோட போக்குவரத்து என்ன, எங்களோட எங்களோட வாழ்வாதாரம் எப்படி போக போகுது? நாங்கள் மறிப்பெடுத்து இந்த ரோடு வருஷா வருஷம் இப்படி தான் இருக்குது. இதை பார்க்குறதுக்கு கேட்குறதுக்கு ஒரு இதுவும் இல்லை. எந்த வெள்ளத்தில் மறிபட்டாலும் நாங்கள் கல் கல்முனை மண்டூர் போக வழி இல்லை.
நாங்கள் சுற்றி வளைச்சி போகிறோம்னா வெள்ளாவளை சுற்றி களஞ்செடி போய் போகணும், இல்லாட்டி மாலையாட்டால் சுற்றி இப்படியோ சென்ற கம்பி போகணும். இதே ஒரு வித நடவடிக்கைன்னு ஒத்தனும் எடுக்கல.
நாங்களும் வயலுக்கு வெள்ளாமை செய்கிறதுக்கு பயலை கொண்டு வரண்டாலும் அங்கே நம்மளோட பதினாலு சந்தியில் சைக்கிளை வச்சு போட்டு ஒரு அரந்தர் ஒரு அந்தர் பயலை கொண்டு வரையிலாரு ஒரு இருபது இருபத்தஞ்சி கிலோ பசலை எடுத்துட்டு தலையில் வச்சு சுமந்து அதால் வந்து கொண்டு வரைஞ்ச வயலுக்குள்ளே.
ஜெர்மன் சான்சலர் ஓலப் ஸ்கோல்ஸுக்கு எதிராக அந்நாட்டு பாராளுமன்றத்தில் கொண்டுவரப்பட்ட நம்பிக்கையில்லா பிரேரணையில் அவர் தோல்வியடைந்துள்ளார்.
Abgegebene Stimmkarten siebenhundertsiebzig.
German பாராளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற வாக்கெடுப்பில் அவருக்கு ஆதரவாக இருநூற்றி ஏழு வாக்குகளும் எதிராக முன்னூற்றி தொன்னூற்றி நான்கு வாக்குகளும் அளிக்கப்பட்டதுடன் நூற்றி பதினாறு பேர் வாக்கெடுப்பில் பங்கேற்கவில்லை. ஜெர்மன் சான்சலர் ஓலப் ஸ்கோல்ஸ்க்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை நிறைவேற்றப்பட்டமையை அடுத்து அந்நாட்டு பாராளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய ஏற்கனவே நடத்தப்படவிருந்த திகதிக்கு முன்னதாக எதிர்வரும் பிப்ரவரி மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி தேர்தலை நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகளுக்கு அமைய ஆளும் மத்திய இடதுசாரி கட்சியினர் எதிர்க்கட்சியை விட பின்னடைவை சந்தித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் இரண்டு இருபத்தி ஐந்து மணத்தியால செய்திகளுடன். வணக்கம்.